என்னுடைய தாத்தா பாட்டியெல்லாம் விவசாயம் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆடு மாடு வளர்க்குறது, விவசாயம் பண்ணுறது, இதுதான் அவங்களுடைய தொழிலாக இருந்தது. தோட்டத்துக்கு போனோம்னா பச்சையாக காய்கறிகள் எல்லாம் எடுத்து சாப்பிடும் போது அதோட டேஸ்ட்டு, இங்கே நிறைய பழங்கள் கிடைக்கும். அப்போ நம்ம மரம் ஏறுறது, ஒரு பழம் இருக்கும், நம்ம பார்த்தோன்னா என்ன தோணும், அதை எடுத்து சாப்பிடணும்னு தோணும். நம்ம நேச்சுரலாக போய் அந்த மரத்தை ஏறி பறித்து சாப்பிடுவோம். அப்படியே நான் வாழ்ந்து எனக்கு எனக்குள்ளேயே இது இருந்தது. நான் விவ நான் விவசாயம் பண்ணுறேன் இல்லை இது இது இயற்கை அது எதுவுமே எனக்கு தெரியாது. அது ஒரு வாழ்க்கை முறையாகவே வாழ்ந்துட்டு இருந்தேன். மற்ற விவசாயிகளை கேட்பாங்க, தோட்டத்தில் இன்னைக்கு எத்தனை மூட்டை எடுத்தீங்க அப்படின்னா, நான் ஒரு இருபது மூட்டை எடுத்தேங்க. இருபது வந்துருச்சா? நான் பத்து தான், அந்த சின்ன தோட்டத்துல நீ அவ்வளோ எடுத்தியா அப்படின்னு, நீ பொய் சொல்ற அப்படின்னாங்க. ஆரம்பிக்கும் போது தாத்தா இதெல்லாம் இவங்களுக்கெல்லாம் ரசாயனம்னா என்னன்னு தெரியாது. அதுக்கப்புறம் இதெல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் நம்மாழ்வாரோட அந்த ஒரு வழிகாட்டுதல் வந்தது. அப்போ அதுல ஒவ்வொரு என்னென்ன மூடாக்கு எப்படி பண்றது, மேட்டு பாத்தி, இந்த வார்த்தைகள்லாம் நான் அங்கிருந்து தான் கத்துக்கிட்டேன். நான் லீஸுக்கு எடுத்து பார்க்குற தோட்டத்துலலாம் ரொம்ப செலவு பண்ணுவேன், ரொம்ப முதலீடு பண்ணுவேன். ஆனா நான் இந்த இயற்கையா அப்போத்துல இருந்து பண்ணியிருக்கேன் இந்த தோட்டத்துல பாத்தீங்கன்னா எந்த முதலீடும் நான் பண்ண மாட்டேன். ஒரு காயில இருக்கக்கூடிய எவ்வளவு இருக்கக்கூடிய அதே அளவுக்கு சத்து வந்து ஒரு இலையிலயும் இருக்கு அப்படின்வாங்க. அந்த சவு சவுலாம் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இலைக்கு கீழேயும் ஒரு காய் இருக்கும். காய் எடுத்து முடிச்சோடனே அந்த இலையை வெட்டி கீழே போட்டுருவேன், அங்கேயே போட்டுருவேன். நான் எங்கேயும் என்னோட தோட்டம் பாத்தீங்கன்னா குப்பை கூலமா தான் இருக்கும். வீட்டை சுத்தமா வச்சுக்கணும், கரெக்டாக குப்பையா தான் வச்சுக்கணும். நம்ம தோட்டத்துல ஒரே ஒரு செடியில தான் வைரஸ் வரும். உடனே அந்த இலையை அந்த ஃபீல்டுல இருந்து அப்புறப்படுத்திடணும். பண்ணிட்டாலே பாதி நம்மளுக்கு வந்து ஆரம்பிக்கும் போதே அதெல்லாம் பண்ணிட்டோம்னா பெருமளவு வர்றதை வந்து தடுத்துடலாம். எறும்பெல்லாம் நிறைய பேர் விவசாயத்துக்கு ஆகாதது என்ன வேலை செய்ய விடுறதா தோட்டத்தில், நான் எறும்பை ஒண்ணுமே பண்ண மாட்டேன். அவங்க தான் இந்த அஸ்வினி பூச்சியை சாப்பிடுவாங்க. போய் அது ரொம்ப இனிப்பா இருக்கனால அதெல்லாம் சாப்பிட்டுருவாங்க. என்னோட மண்ணுல பார்த்தீங்கன்னா அதிக எறும்பு இருக்கும். ஆஹ் அந்த எறும்பெல்லாம் என்ன பண்ணா எனக்கு இங்க ரொம்ப பிரச்சனை, நீலகிரியில பிரச்சனை நூற்புழுகள், அப்புறம் கட் வார்ம்ஸு, ஒயர் வார்ம்ஸ் இதெல்லாம் சொல்லுவாங்க. ஸோ அப்போ அந்த தண்டு தண்டெல்லாம் வெட்டும். என்னுடைய தோட்டத்தில் ஒரு பதினஞ்சு இருபது நாள் இல்லை ஒரு மாதம் அந்த ரெஸ்டிங் பீரியட் இருக்கும். அதுக்கப்புறம் ஃபுல்லாக என்னோட காய்கறிகளாக அறுவடை பண்ணுறது மட்டும்தான் இருக்கும். வருஷத்துல ஒரு டைம் தான் நான் விதைப்பேன். இப்போ சவு சவு பயிரில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு மாசத்துக்கு மூணு டன் வரைக்குமே நம்மளால எடுக்க முடியும். அதுக்கு மேலேயும் எடுக்கலாம், அது வந்து அது சூழ்நிலைகளை பொறுத்தது. நம்ம மூணு டன் வரைக்குமே எடுக்க முடியும். கேரட்னா ஒரு ஏக்கருக்கு ஒரு இருபத்தி ரெண்டு டன் வரைக்கும் எடுக்க முடியும். இயற்கை விவசாயத்துல இதெல்லாம் சாத்தியமான சாத்தியம். ஆனா நீங்க அதுக்காக இயற்கை முறையிலேயே உங்க நிலத்தை வந்து பல வருஷமா நம்ம தயார்படுத்தி வச்சிருக்கணும். ஒரு வருஷம் ஃபுல்லா கால்குலேட் பண்ணா நம்மளுக்கு வந்து ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் லேக்ஸ் கிடைக்கும் ஒரு ஏக்கருக்கு. இப்போ விவசாயம் வந்து நான் தொழிலா பண்ணணும்னு எதுவும் கட்டாயம்லாம் படுத்தலை. ஏன்னா இதுதான் என்னோட வாழ்க்கை முறையே, இதுதான் தான் ஆரம்பிச்சது. ஏன்னா நான் ஒரு விவசாய குடும்பத்துல தான் பிறந்தேன். என்னுடைய தாத்தா பாட்டியெல்லாம் விவசாயம் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆடு மாடு வளர்க்குறது, விவசாயம் பண்றது, இதுதான் அவங்களுடைய தொழிலா இருந்தது. அப்போ வந்து எனக்கு அப்போ சின்னால சவ் சவ் ஐடென்டிஃபையர், அதாவது இங்கே இங்கே வந்து சவ் சவ் ஐடென்டிஃபையராக இருந்தேன். அப்படின்னா என்னன்னா, இங்கே வந்து இந்த சவ் சவ்லாம் பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் இந்த பந்தல் முறை கிடையாது. மரங்கள் இருக்கும், அந்த மரங்கள்ல ஏற்றி விட்டுருவாங்க.
எங்கள் தாத்தா கொஞ்சம் பார்வை குறைவு, அதனால அவருக்கு நான் எங்கே இருக்குன்னு சொல்லணும். ஸோ இங்கே இருக்க, ஏன்னா எல்லாமே பச்சையாக இருக்கிறனால, இலையும் பச்சையாக இருக்கும் காயும் பச்சையாக இருக்கனால இங்கே இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ அப்படி சொல்ல அதுக்கு ஒரு ரெண்டு ரூபா கொடுப்பாரு. ஸோ அப்போ தான் எனக்கு இன்ட்ரெஸ்ட், ஓ நம்ம ஒரு விவசாயம் பண்ணோம்னா இந்த வேலை செஞ்சோம்னா நமக்கு ஒரு பணம் வரும் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு புரிதல் இருந்தது. அப்புறம் அவர் கூடயே நிறைய ட்ராவல் பண்ணுவேன். தோட்டத்துக்கு போனோம்னா பச்சையாக காய்கறிகள் எல்லாம் எடுத்து சாப்பிடும் போது அதோட டேஸ்ட்டு, இங்கே நிறைய பழங்கள் கிடைக்கும். அப்போ நம்ம மரம் ஏறுறது, ஒரு பழம் இருக்கும், நம்ம பார்த்தோன்னா என்ன தோணும், அதை எடுத்து சாப்பிடணும்னு தோணுவோம். நம்ம நேச்சுரலாக போய் அந்த மரத்தை ஏறி பறித்து சாப்பிடுவோம். அப்படியே நான் வாழ்ந்து எனக்கு எனக்குள்ளேயே இது இருந்தது. நான் விவ நான் விவசாயம் பண்ணுறேன் இல்லை இது இது இயற்கை அது எதுவுமே எனக்கு தெரியாது. அது ஒரு வாழ்க்கை முறையாகவே வாழ்ந்துட்டு இருந்தேன். எனக்கு பதினாறு வயசுல தான் சரி நம்ம ஒன்று பண்ணணும், ஆஹ் அடுத்தது இந்த சமூகத்தில் ஒரு புரிதெல்லாம் ஏற்படுத்தணும், சரி நம்ம வேலைன்னு ஒன்று பண்ணணும், ஒரு வேலைக்கு போகணும் அப்படின்னு பண்றப்போ எந்த தொழிலை சூஸ் பண்ணலாம் அப்படின்றதப்போ சரி நமக்கு நல்ல நிறைய இடத்துல போய் வேலை கேட்டேன். இப்போ பதினெட்டு வயசு ஆனாதான் வேலை கொடுப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி நமக்கு தெரிஞ்ச தொழில் விவசாயம்தான், அப்போ அந்த விவசாயத்தை நம்ம தொழிலாக எடுத்துக்கலான்னு ஆரம்பித்தேன். அப்போது எனக்கு ஒரு ஆர்வம், சரி வேற என்னென்னலாம் இருக்குது, ரசாயன முறை இருக்குது, ஹைட்ரோ, அதுக்கப்புறம் கொஞ்ச காலம் கழிச்சு ஹைட்ரோஃபோனிக்ஸ்லாம் வந்தது, மண்ணில்லா விவசாயம்லாம் வந்தது. அப்போ எனக்கு குழப்பமா இருந்தது என்ன பண்ணலான்னு. ஆனால் எனக்கு ஒரு விஷயம் மட்டும் ஆஹ் என்னை இயற்கை விவசாயத்திலே தக்க வச்சதுக்கு காரணம், இந்த மண்ணு ரொம்ப நாளாக இயற்கை விவசாயமா இருக்கிறனால எனக்கு ஈல்டுல எந்த பிரச்சனையும் இல்லை, எனக்கு தேவையே இல்லை. இதையே ப எனக்கு ஆல்ரெடி இருக்க டெக்னிக்கு, ஆல்ரெடி இருக்க பயன்படுத்துகிற முறையே எனக்கு தேவையான ஹீல்டை கொடுத்துருது எனக்கு. அப்போ நான் இதுல ஒரு பிரச்சனை வந்தால் தானே நான் போய் வேற விவசாயத்தை தேடுவேன். அப்போ நான் இதுலயே இருந்தேன். ஆனால் மற்ற விவசாயிகள் பக்கம் இப்போ நம்ம மற்ற விவசாயிகளை கேட்பாங்க, தோட்டத்தில் இன்னைக்கு எத்தனை மூட்டை எடுத்தீங்க அப்படின்னா, நான் ஒரு இருபது மூட்டை எடுத்தேங்க. இருபது வந்துருச்சா, நான் பத்து தான், அந்த சின்ன தோட்டத்துல நீ அவ்வளோ எடுத்தியா அப்படின்னு, நீ பொய் சொல்ற அப்படின்னாங்க. இல்லைன்னா வந்து பார்ப்பாங்க, ஆமா இது எப்படி வந்துச்சு. அப்ப நம்ம தோட்டத்துக்கு வரப்போ ஆமா இதுல நல்லா இருக்கு, ஓ நீ சாணி எருவு போடுற, தொழு உரம் போடுற, அதனாலதான் உனக்கு ஈல்டு, எங்களுக்கு தொழு உரம் கிடைக்கிறது இல்லை அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. அப்போ தொழு உரம் போடுவாங்க சில. அப்போ நான் என்ன ஆரம்பிச்சேன்னா, ஓ அப்ப தொழு உரம் தான் விஷயம், மக்கள் அப்ப என்னை சுத்தி இருக்கலாம் தொழு உரம் போடுங்க நல்லா வரும், தொழு உரம் போடுங்க அப்படின்னு சொல்லி மக்களை என்னை சுத்தி இருக்க விவசாயம் சொல்லுவேன். சில பேர் தொழு உரம் போட்டும் நல்லா வரல. என்ன காரணம்னு பார்த்தா எருவு போடுவாங்க, அதுல பூச்சி புழு இருக்கு, அதை செடியை பாதிச்சிருன்னு போய் மருந்தடிச்சு விட்டுருவாங்க. ஸோ அப்போ இன்செக்டிசைடு அதெல்லாம் பெஸ்ட்டு பெஸ்டிசைடெலாம் யூஸ் பண்ணும்போது அதையும் யூஸ் பண்ணி இதையும் பண் பண்ணுவாங்க. அப்போதான் நம்மாழ்வாரோட வீடியோஸ் எல்லாம் யூடியூப்ல வர ஆரம்பிச்சது. அதெல்லாம் பார்க்குறப்ப தான் ஸோ அவர் அவர் சொல்லுவார், இந்த சைடுன்னு போட்டாலே கீழே தான் சூசைட் மாதிரி பெஸ்டிசைடு, ஹெர்பிசைடு, இன்செக்டிசைடு இது எல்லாமே கொலை பண்ணுறது. நமக்கு கொலை பண்ண தேவையில்ல, நம்ம விரட்டுனா போதும், நமக்கு வெரைட்டி தான் தேவை, பூச்சி வெரைட்டி அந்த மாதிரி தான் தேவை. அப்போது அதை கொஞ்சம் அவரோட நான் விவசாயம் பண்ணும்போது அவரோட இது வந்துருச்சு. அப்போது ஆரம்பிக்கும் போது தாத்தா இதெல்லாம் இவங்களுக்கெல்லாம் ரசாயனம்னா என்னன்னு தெரியாது.
அதுக்கப்புறம் இதெல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் நம்மாழ்வாரோட அந்த ஒரு வழிகாட்டுதல் வந்தது. அப்போ அதில் ஒவ்வொரு என்னென்ன மூடாக்கு எப்படி பண்ணுறது, மேட்டு பாத்தி, இந்த வார்த்தைகள்லாம் நான் அங்கிருந்து தான் கற்றுக்கிட்டேன். ஏன்னா நீலகிரியில வந்து நான் நிறைய இடம் போகும்போது இந்த வார்த்தைகளெல்லாம் எங்களுக்கு மழை பெஞ்சது மண் அடிச்சுட்டு போயிடுச்சு அப்படின்னு தான் இது பண்ணாங்க. அப்போது நான் அவங்க நிறைய இது ரிலேட்டடான புத்தகங்கள் இருக்கும், இதெல்லாம் நம்ம பார்க்குறப்போ அவங்க மேட்டு பாத்தியை பற்றி சொல்லியிருப்பாங்க, மூடாக்கு எப்படி பண்ணுறதுன்னு சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் சரி நம்ம பயன்படுத்தலாமே, ஏ ஆல்ரெடி ஒரு பிரச்சனையும் இங்கே இல்லை. ஆனால் நான் அதை பயன்படுத்தும் போது நல்லாவே சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தது. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் எனக்கு பண தேவை இருக்குது, நான் எனக்கு இது சின்ன நிலம் தான், இன்னும் நான் வந்து லீஸுக்கு தோட்டங்கள் எடுத்தேன். அந்த தோட்டங்களை இப்போ மாற்றணும். இப்போ வந்து இப்போ பலதானிய விதைப்பு இதெல்லாம் வந்து பயன்படுத்தி பண்ணணும்னா, ஏன்னா லீஸ் தோட்டம் இப்போ ஒரு மாதத்துக்கு ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் மாதிரி வாடகை கொடுப்போம். ரெண்டு மாதம் நம்ம பலதானியம் வச்சு வெயிட் பண்ணோம்னா போயிடும். ஸோ அந்த இடத்துல எப்படி நம்ம இதை இயற்கையாக மாற்றுறது அப்படின்னு நான் நிறைய பண்ணேன். அப்போதான் எனக்கு புரிஞ்சது, மொதல் மூணு வருஷத்துக்கு எனக்கு ஹீல்டே வர கிடையாது, இந்த தோட்டத்தில் இருக்கிறதுக்கு வர கிடையாது. ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் போனதுக்கப்புறம் எல்லா தோட்டமும் மாறி இயற்கை முறையில் பண்ணுறப்போ நல்லா எனக்கு ஹீல்டை கொடுத்தது. ஆனால் ரொம்ப காலமாக இயற்கையாக இயற்கை முறையிலே பண்ணிட்டு இருக்க தோட்டத்தில் மட்டும்தான் அதிக அளவு ஹீல்டு கிடைக்கிது. எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எனக்கு முதலீடு ரொம்ப கம்மி. ஆரம்ப காட்ட இப்போ நான் லீஸுக்கு எடுத்து பார்க்குற தோட்டத்துலலாம் ரொம்ப செலவு பண்ணுவேன், ரொம்ப முதலீடு பண்ணுவேன். ஆனால் நான் இந்த இயற்கையாக அப்போத்துலேருந்து பண்ணிட்டு இருக்க இந்த தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா எந்த முதலீடும் நான் பண்ண மாட்டேன். அந்த நம்ம நம்ம போகிற மாதிரி அந்த களை எடுக்கிறதுக்கு ஆள் கூலி ஆகும், அவ்வளோதான். வேற எந்த நம்ம தொழு உரம் ஏதாவது வாங்கிட்டு வந்தோம்னா அது மட்டும்தான், மற்ற எந்த செலவுமே இதுக்கு தேவையில்லை. நம்ம விதை போட்டால் வரும். எஃப் ஒன் ரக விதை வந்து எப்போதுமே மருந்தடிக்காம வராது, அதாவது எந்த ஒரு இதுவும் இல்லாமல் வராது. இதுதான் வந்து இங்கே இருக்க மக்கள் எனக்கு சொல்லி, என் விவசாயிகள்லாம் என்கிட்ட சொன்னாங்க. ஒரு இந்த போன வருஷம் என்ன பண்ணேன்னா எஃப் ஒன் ரக இதை வந்து நான் இங்கே பீன்ஸ் விதைச்சேன். அதில் வந்து அதிகபட்ச ஹீல்டுனா ஒரு கிலோவுக்கு வந்து ஒரு ஆயிரத்தி இரநூறு கிலோ வந்து தான் அதிகபட்சம் ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி முந்நூறு வரும். இங்கே வந்து ஆயிரத்தி ஐநூறு கிலோ எனக்கு கிடைச்சது. எதுவுமே பண்ணல நான், இந்த இயற்கை இடுபொருள் கூட நான் இல்லை. நான் விதைய போட்டேன், ஏன்னா எனக்கு அந்த டைம் கல்யாணம், அதனால விதை போட்டேன். அதுக்கான அந்த கொடி இதெல்லாம் மட்டும் அது எப்படி கிளைம் பண்றதுக்கான விஷயம் பார்த்தேன். அதுக்கப்புறம் எனக்கு அதை கவனிக்க நேரம் இல்லை. கரெக்டாக அந்த க களை எடுக்கிறது மட்டும்தான் பண்ணேன். ஆள் வச்சு களை எடுக்கிறதா மட்டும்தான் பண்ணேன். வந்து பார்த்தப்போ நாங்கள் இதெல்லாம் முடிச்சுட்டு எனக்கு அந்த டைம்லாம் முடிச்சுட்டு ஹார்வெஸ்டிங் பண்ணப்போ எடுத்துட்டு இருக்கேன். அந்த செடி காயாமையே ஒரு இப்போ இங்கே ரஸ்டெல்லாம் அடிக்கும், அந்த மாதிரிலாம் வரப்போ உடனே ஒரு ஹீல்டு வந்த உடனே எடுக்க எடுக்கவே வரும். ஆனால் இது வந்து ஒரு அஞ்சு ஆறு பறிப்பு வரைக்கும் எனக்கு அந்த ரஸ்ட்டில் நோய் தாக்குதல் கிடையாது. களையும் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு அடர் நடவு முறையை பயன்படுத்தி தான் எப்போதுமே நடுவேன். நான் ஆரம்ப கட்டத்தில் என்ன பண்ணிடுவேன்னா, இந்த தொழு உரம்லாம் போடுறப்போ மக்கி மக்காம போட்டுருவோம். நம்மளுக்கு அந்த ஒரு ம முழுசா மக்கணுன்ற இதை நினச்சி போடாது. தோட்டம் முழுக்க களையாக இருக்கும். அதை பறிக்க அதை எடுக்கிறதுக்கே நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுவோம். ஒரு வாரத்துக்கே வந்து ஒரு மூணாயிரம் மூணாயிரத்தி ஐநூறுரூவா எங்களுக்கு வந்து செலவாகும் களை எடுக்கிறதுக்கு மட்டும். வாரம் வாரம் நம்ம அதை கொடுத்துட்டே இருப்போம். அதுக்கப்புறம் இது எப்படி கண்ட்ரோல் பண்றது அப்படின்னு யோசிச்சப்போ அடர் நடவு முறையை தான் நான் யோசிச்சேன். அப்போ அதை பண்றப்போ என்ன ஆகும்னா, அடர் நடவுல வந்து உங்களுக்கு வந்து சன்லைட்டே உள்ள படாது. சன்லைட் இருந்தால் தானே உங்களுக்கு வந்து அது முளைக்கும். அப்போ எனக்கு மேலே இருக்கு, நான் வந்து பந்தல் காய்கறிகளை அடர் நடவு முறையில பயன்படுத்துவேன் அப்படின்றப்போ கீழே சன்லைட் போகாது, நமக்கு களை செடிகள் வந்து கம்மியாக வரும். அப்போ அதுவே நம்மளுக்கு வந்து பெரிய செலவை வந்து குறைச்சிருது. அடர் நடவு முறையில வந்து நம்ம சரியா வந்து இந்த ப்ரூனிங் சொல்லுவாங்க, அதை மட்டும் அந்த இதை மட்டும் கரெக்டாக பார்த்துட்டோன்னா போதும். நம்ம களைக்கு கொடுத்த காசு நம்மளுக்கு வந்து கொடுத்துட்டு இருந்தோம் இல்லைங்களா, அது வந்து நமக்கு ஹீல்டாவே நமக்கு அதுல இருந்தே கிடைக்க ஆரம்பிச்சது. நம்மளுக்கு வந்து அதிக வருமானமும் கிடை கிடைக்க ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் நிறைய இன்னும் ட்ராவல் பண்ணி போறப்போ தான் multi layer multi vegetable farming அந்த மெத்தடை கற்றுக்கிட்டேன். அதாவது பல அடுக்கு விவசாயம், பல காய்கறிகள் விவசாயம், இது எல்லாமே ஒரே இடத்துல பண்றது. அப்படி பண்ணி பார்க்குறப்ப தான் நோய் தாக்குதல் வந்து ரொம்ப குறைவு. ஒரே கிராப்பை ஃபுல்லாக போட்டால் தான் வந்து நம்மளுக்கு வந்து நோய் அதிகம். இப்போ வேற வேற பயிர் போடுறப்ப ஒரு லெகுமினேசி ஃபேமிலியில இருந்து ஒன்று, இப்போ நான் வெந்தயம் போடுவேன், பீன்ஸ் போடுவேன், சுகுனி போடுவேன், கேரட், பீட்ரூட், இது எல்லாமே மாற்றி மாற்றி போடுறப்போ வேற வேற ஃபேமிலியில இருக்கும் போது நோய் தாக்குதல் கம்மி. இந்த லெகு லெகுமினேசி ஃபேமிலியெல்லாம் பார்த்தீங்கன்னா நைட்ரஜன் ஃபிக்சேஷன் இருக்கும். எல்லாரும் வெந்தயக்கீரையை வேரோடு எடுப்பாங்க, நான் மட்டும் அறுத்து எடுப்பேன். ஏன்னா அந்த வேர்ல அந்த இது இருக்கும், வேர் முடிச்சுல அதை அதோட நைட்ரஜனை பிடிச்சி உள்ளே வச்சிருக்கும், அது அப்படியே இருக்கும். அதுல நான் ஒரு சுகுனியோ இல்லை ஒரு புரோக்கோலியோ ஏதோ ஒன்று போடும்போது அதுக்கு தேவையான சத்து அதுலயே இருக்கு, அதுவே அதை எடுத்து வ- வளர்ந்துக்கும். அப்போ தாவரங்களே தாவரங்களுக்கு தேவையான சத்துக்கள் வந்து எடுத்து வச்சிருக்கு. ஸோ அதை எப்படி பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு. அப்புறம் அதிகமாக யூஸ் பண்ணுறது ப்ரூனிங் மெத்தட் தான். இப்போது நான் கேள்விப்பட்டேன், ஒரு காயில இருக்கக்கூடிய எவ்வளோ இருக்கக்கூடிய அதே அளவுக்கு சத்து வந்து ஒரு இலையிலையும் இருக்கு அப்படின்வாங்க. அப்போது அந்த சவு சவுலாம் பார்த்தீங்கன்னா ஒரு இலைக்கு கீழே ஒரு காய் இருக்கும், ஒவ்வொரு இலைக்கு கீழேயும் ஒரு காய் இருக்கும். ஒன்று ரெண்டு தப்பலாம், ஆனால் ஒவ்வொரு இலைக்குள்ளேயும் ஒரு காய் இருக்கும். காய் எடுத்து முடிச்சோடனே அந்த இலையை வெட்டி கீழே போட்டுருவேன், அங்கேயே போட்டுருவேன். நான் எங்கேயும் என்னோட தோட்டம் பார்த்தீங்கன்னா குப்பை கூளமாக தான் இருக்கும். நான் க்ளீன் பண்ணுற மெத்தடே வச்சேன். வீட்டை சுத்தமாக வச்சுக்கணும், கரெக்டாக குப்பையாக தான் வச்சுக்கணும். ஏன்னா நம்ம எதுவுமே பண்ண தேவையில்ல. ஏன் நம்ம அதை கஷ்டப்பட்டு கொண்டு போய் வச்சு ஒரு இடத்துல எரிச்சு அதெல்லாம் நம்ம பண்ண தேவையில்ல. என் நான் வந்து ஒரு எந்த பயிர் பண்ணாலும் நான் வந்து காய் கனியை மட்டும் தான் எடுத்துக்குவேன். இலை, தலை, தண்டு, வேறு எல்லாமே அங்கேயே விட்டுருவேன். அதெல்லாம் மண்ணுக்கு சொந்தம். காய்கறி மட்டும் நான் எடுத்துக்குவேன். ஸோ அது ஏன்னா அப்பதான் நம்ம எவ்வளோ மண்ணுலேருந்து எடுக்கணும் திருப்பி அந்த அளவுக்கு கொடுக்கணும். மண்ணுலேருந்து எடுத்துட்டு மட்டுமே இருக்கக்கூடாது, கொடுக்கணும். நிறைய இயற்கை விவசாயம் பண்ணும்போது எல்லாரும் சொல்றது எனக்கு பூச்சி கடிச்சிருச்சு, எலி கடிச்சிருச்சு, அணில் கடிச்சிருச்சு அப்படின்லாம் சொல்லுவாங்க.
நான் என்ன சொல்றேன்னா, எழுபத்தஞ்சு சதவீதம் நம்ம ஒண்ணுமே பண்ண வேணாம். ஒண்ணுமே பண்ணாம இருந்தோம்னா எழுபத்தஞ்சு சதவீதம் கன்ஃபார்ம் இயற்கை விவசாயத்துல நம்ம கைக்கு வந்து பொருள் கிடைக்கும். இருபத்தஞ்சு சதவீதம் அவைகளுக்கெல்லாம் போகும். அவையெல்லாம் உணவா எடுத்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு கிடைக்கும். ஒரு குருவி வந்து சாப்பிடும், ஒரு அணில் வந்து சாப்பிடும், ஒரு குருவி வந்து சாப்பிடும், ஒரு அணில் வந்து சாப்பிடும். அதெல்லாம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் நம்மளுக்கு கிடைக்குது. அது எல்லாமே சாப்பிட்றது இல்லை. இப்ப நம்ம வந்து ஒரு நம்மளோட பயிர்களை மொத்தமா காலி பண்ணுதுன்னா தான் நம்ம ஏதாவது அதுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணணும். அவங்க அவங்க வந்து ஒரு அஞ்சு பர்சன்ட் பத்து பர்சன்ட் எடுத்துக்கிறாங்க, அவ்வளவுதான். ஆனா அதுக்கு தகுந்த நன்மைகளும் நம்மளுக்கு செஞ்சுட்டு தான் போறாங்க. இப்போ வந்து ஒரு தேன் சிட்டு இருக்கு, இல்லை ஒரு சிட்டுக்குருவி, அது வராங்க, வந்து இங்க வந்து ஏதோ ஒன்று பூ இருக்கு, ஏதோ ஒன்று இருக்குன்னு உணவை தேட வராங்க. அங்க இருக்க புழுவை சாப்பிடுவாங்க. அங்க ஒரு ஒரு அசுவினி பூச்சி இருக்கும், அதை ஒருத்தவங்க சாப்பிடுவாங்க. இப்போ எறும்பு இருக்கும். எறும்பெல்லாம் நிறைய பேர் விவசாயத்துக்கு ஆகாதது என்ன வேலை செய்ய விடுறதா தோட்டத்தில். நான் எறும்பை ஒண்ணுமே பண்ண மாட்டேன். அவங்க தான் இந்த அசுவினி பூச்சியை சாப்பிடுவாங்க. போய் அது ரொம்ப இனிப்பா இருக்கனால அதெல்லாம் சாப்பிட்ருவாங்க. என்னோட மண்ணுல பார்த்தீங்கன்னா அதிக எறும்பு இருக்கும். ஆஹ் அந்த எறும்பெல்லாம் என்ன பண்ணா எனக்கு இங்க ரொம்ப பிரச்சனை, நீலகிரியில பிரச்சனை நூற்புழுகள், அப்புறம் கட் வார்ம்ஸு, ஒயர் வார்ம்ஸ் இதெல்லாம் சொல்லுவாங்க. ஸோ அப்போ அந்த தண்டு தண்டெல்லாம் வெட்டும். ஒரு ஒரு காய்கறி இருக்குன்னா அதை அப்படியே ஓட்டை போட்டு வேறு அப்படியே உரு அந்த உறிஞ்சி எடுத்துக்கும். ஸோ இந்த புழுவெல்லாம் இந்த எறும்புகள் வந்து கண்ட்ரோல் பண்ணிடும். அவங்க போனாலே அவங்க ஒரு ஆர்மி மாதிரி எங்கே போனாங்களோ தீமை செய்கிற பூச்செல்லாம் பிடிச்சி சாப்பிட்ருவாங்க. அதனால எறும்புகளும் நம்ம எதுவுமே ஒரு இடத்துல ஒரு உயிர் அளவுக்கு அதிகமாக போனாதான் நம்ம அதை கண்ட்ரோல் பண்ணணும். நம்ம பார்த்தாலே கண்ட்ரோல் பண்ணணுன்ட்டுலாம் கிடையாது. இப்போ நம்ம போகிறோம் ஒரு தோட்டத்தில், ஒரு இடத்துல சின்னதாக அசுவினி பூச்சி இருக்கும், இலைய உடச்சி கிளைய உடச்சி கொண்டு போய் நம்ம வேற இடத்துல தீயிலட்டோ இல்லை ஒரு தண்ணிக்குள்ளே சுடு தண்ணிக்குள்ளே போட்டால் அது செத்து போயிடும், அவ்வளோதான். ஆனால் அதுக்காக மொத்த தோட்டத்தையும் மருந்து அடிக்கணும்லாம் கிடையாது. நம்ம ஆரம்பத்திலேயே அதெல்லாம் கவனித்து நம்ம கையாலே கண்டு கண் பாத்திரம். ஒரு வைரஸ் இருக்கும் நம்ம தோட்டத்தில், ஒரே ஒரு செடியில தான் வைரஸ் வரும். உடனே அந்த இலையை அந்த ஃபீல்டுல இருந்து அப்புறப்படுத்திடணும். பண்ணிட்டாலே பாதி நம்மளுக்கு வந்து ஆரம்பிக்கும் போதே அதெல்லாம் பண்ணிட்டோம்னா பெருமளவு வர்றதை வந்து தடுத்துடலாம். அப்போ நம்ம இந்த இந்த மாதிரி முறைகளெல்லாம் பயன்படுத்தணும். ஸோ அப்படி பயன்படுத்தும் போது நம்ம இதெல்லாம் நான் ப என்னுடைய கவனமெல்லாம் இதுலேயே இருந்தது. ஆஹ் சரி, நம்ம இது எப்படி ஆரம்பத்திலே தடுக்கலாம், எனக்கு ரொம்ப வந்து இது வந்து எப்படி இயற்கை விவசாயத்துக்குள்ள போ தள்ளுனேன் அப்படி நான் இதுலயே இருந்தேன் அப்படின்னா எனக்கு ஜீரோ பட்ஜெட்டிங் தான். ஜீரோ பட்ஜெட்டிங் நம்மளால இயற்கை விவசாயத்துல மட்டும்தான் ஜீரோ பட்ஜெட்டிங் பண்ண முடியும். கெமிக்கல் விவசாயத்துல நம்ம ஜீரோ பட்ஜெட்டிங் பண்ண முடியாது. ஜீரோ பட்ஜெட்னா நம்ம செலவே இருக்கக்கூடாது. நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய என்ன இருக்கோ அதை தற்சார்பு வாழ் வாழ்வியல்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நம்மளை சுத்தி நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய இலைத்தலைகள், இல்லை நம்ம என்ன சோர்ஸ் நம்ம கிட்ட இருக்கோ அதை வச்சே பண்ணி பண்ணலாம். அப்படிதான் ஜீரோ பட்ஜெட்டிங்ல ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் தான் இது ஓகே இதுக்கு ஒரு இயற்கை விவசாயம் இருக்கு, இதெல்லாம் கற்றுக்கிட்டு அப்படியே என்னோட பயணம் இயற்கை விவசாயத்திலேயே போயிட்டு. நான் பயிரெலாம் எப்படி தேர்ந்தெடுக்கணும் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா எதுலும் கற்று நான் வந்து எங்கேயும் போய் கற்றுக்கல, சொல்லியும் கொடுக்கல. நான் என்னுடைய தோட்டத்திலேருந்து நான் கவனிச்சுக்க ஒவ்வொரு ஒவ்வொரு முறையும் ஒரு பாடம் கற்றுக்கிட்டேன். இப்போ எப்படின்னா, என்னோட வேலி இருக்குதுன்னா நான் இந்த உயிர்வேலி வைக்கணும்னு வைக்க கிடையாது. இங்கே காட்டெருமைகள் தொல்லை அதிகமாக இருந்தது. அவங்கள எப்படி நம்ம உள்ளே வராமல் தடுக்கலாம்னு யோசிச்சப்போ, சரி அவங்களுக்கு மரங்கள் உயிர்வேலியை வச்சா நல்லா இருக்குன்றப்போ இங்கே எது இருக்கும் அப்படின்னு யோசிச்சேன். அது எது மல்ச்சிங்க்கு பயன்படும் அப்படின்லாம் யோசிச்சப்போ கல்யாண முருங்கை ஒரு கிளைய நம்ம ஒரு மரத்தையே கொண்டு வந்து வச்சிடலாம், வெ வெட்டி வச்சிடலாம், அப்படியே தழைச்சி வரும். அப்போ நம்ம வந்து ரொம்ப காலம் எடுக்க தேவையில்ல. அப்போது உயிர்வேலியாக கல்யாண முருங்கை, பழ மரங்கள் இதெல்லாம் வந்து நான் வேலி இதாக வச்சேன். இப்போ ஃபேஷன் ஃப்ரூட்லாம் பார்த்தீங்கன்னா அந்த இலையை வந்து எருமை சாப்பிடாது. அது ரொம்ப கசப்பாக இருக்கிறனாலையும் அதோட ஸ்மெல்னாலையும் எருமெல்லாம் சாப்பிடாது. அப்போ என்ன யோசிச்சேன், சரி வேலியில் மற்ற ஏதோ ஒரு செடிகளை இது பண்ணுறதுக்கு பதிலாக பணப்பயிராக வச்சோம்னா அதுலேருந்து ஒரு இன்கமும் வரும், மற்ற விலங்குகள் உள்ளே வரத்துக்கும் அது ஒரு தடையாகவும் இருக்கும். அப்படின்றப்போ சரி நம்ம அந்த மாதிரி ஒவ்வொரு பிளான்ட்டையும் சூஸ் பண்ணி சூஸ் பண்ணி நான் வைக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் ம மழை, அதுக்கப்புறம் மழை, வெயில், பருவநிலை மாற்றம் இதெல்லாம் வரப்போ சரி நம்ம லேண்டை வந்து நான் ரெண்டாக பிரிச்சுட்டேன். ரெண்டு காலத்தில் பிரித்து பயிர் பண்ணுறேன். ஒன்று வந்து ஜனவரியிலேருந்து ஜூன் வரைக்கும், ஜூலைலேருந்து டிசம்பர் வரைக்கும் இப்படி பிரிச்சுட்டேன். பிரிச்சுட்டு ஒரே ஜனவரி பிப்ரவரி மாதங்களில் ஒரே நாளில் எல்லா விதைகளையும் நடுவேன். எப்படி நடுவேன்னா, முப்பது நாளுக்கா முப்பது நாள் பயிர், நாற்பத்தஞ்சு நாள் பயிர், அறுபத்தஞ்சு நாள் பயிர், தொண்ணூறு நாள் பயிர், நூற்றி இருபது வருஷம் ஃபுல்லாக இருக்கிற மாதிரி அப்படி நடுவேன். முதல்ல நிலங்களெல்லாம் நல்லா சுத்தமாக படுத்தி பழைய ஏதாவது வைரஸ் வைரஸ்லாம் இருந்துச்சு நம்ம தோட்டத்தில், ஏன்னா ஒரு பயிர் வந்து கடைசியாக அது முடிகிற ஸ்டேஜில் ஒரு வைரஸாலேயோ ஒரு நோய் வாய்ப்பட்டோ தான் அதோட காஞ்சி போகிறது இருக்கும். இயற்கையாக அது காஞ்சி போச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி ஏதாவது இருந்தால் அந்த பாதிக்கப்பட்ட இலைகள்லாம் அதிகமாக இருந்ததுன்னா மட்டும் நான் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் ஒரு இடத்துல வச்சு எரிச்சிருவேன். இல்லை அது நல்லா இருக்குது அப்படின்னா அங்கேயே அப்படியே வச்சு அதை அந்த முள் போட்டு பழங்கால முறையில் முள் போட்டு பண்ணுவேன். இல்லை ரொட்டேட்டர் அந்த வீடர் இருந்துச்சுன்னா அதை யூஸ் பண்ணி கூட நான் உழவு ஓட்டுவேன். ஓட்டி ஒரு பதினஞ்சு நாள் நிலத்தை நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறம் பார் பிரிச்சிருவேன். பிரிக்கும் போது எல்லா பயிரும் எனக்கு ஒரு பிளான் வச்சுருப்பேன், எந்த பயிர் எங்கே வைக்கணும், எதை முதல்ல விதைக்கணும் அப்படின்னு. இப்போ முதல்ல வந்து ஒரு வருஷத்து பயிரை வந்து முதல்ல விதைச்சிருவேன். அப்போ அதுக்கான பந்தல் கட்டு, அதுக்கு அப்போ அந்த ஒரு வருஷத்து பயிர்னா சவு சவு தான். அப்போ அதுக்கு என்ன தேவை அப்படின்னா பந்தல் தேவை. அப்போ முதல்ல பந்தலை போட்டுருவேன். பந்தலை போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் உழவு பண்ணுவேன். ஏன்னா நம்ம பந்தல் போடும்போது நம்ம அந்த மண் இது மிதிச்சிடக்கூடாதுன்றதுக்காக நம்ம நான் ஃபஸ்ட்டு வந்து பந்தல்லாம் கட்டிடுவேன். கட்டிட்டு அதுக்கப்புறம் நிலத்தை உழுதுட்டு தயார் பண்ணிட்டு பாரெல்லாம் எடுத்துருவேன். மற்ற காய்கறிகளுக்கு தேவையான பாரெல்லாம் எடுத்துட்டு முதல்ல நான் வந்து சவுச்சவை போட்டுருவேன். சவுச்சவை போட்டதுக்கப்புறம் அடுத்தது என்ன அப்படின்னா பீன்ஸ். நான் வந்து அப்போ அந்த கொடி இப்போ எப்போவுமே இங்கே திடீர்னு ஒரு மழை வரும் அப்படின்றப்போ எல்லாமே ஒரு மழையில வந்து இந்த சீக் அடிக்கும். ஏர்லி பிளைட் லேட் பிளைட்டுன்னு சொல்லுவாங்க, அது இருக்கும் இருக்கும். கொடி வகைகளில் மட்டும் அதிகமாக அது வராது. ஏன்னா அவங்க அந்த கொடி வகைகள்லாம் மண்ணில் இருந்து ஹைட்டில் இருக்கிறனால அவ்வளோவா பாதிக்காது. அப்போ நான் அடுத்ததாக என்னென்னா பீன்ஸ் அதை நான் போடுவேன். பீன்ஸ் விதைகளை போடுவேன். அந்த பீன்ஸ் விதைகளுக்கு ரெண்டு ஒரு ஒரு நாலு அடியில் வந்து டிஸ்டன்ஸில் தான் போடுவேன். அப்போ அந்த டிஸ்டன்ஸ்க்கு இடையில கீரைகளை விதைச்சி விட்டுருவேன். அதுக்கப்புறம் நம்மளது வந்து தோட்டம் பார்த்தீங்கன்னா ஸ்டெப் ஸ்டெப்பாக இருக்கும். அதாவது ஒரு முழுமையாக ஒரு மேடாக இல்லாமல் கொஞ்சம் தடுத்து தடுத்து போடுவேன். ஏன் அப்படின்னா மழை ஒரு பெரிய மழை வரும்போது சாயில் எரோஷன் நடக்காமல் இருக்கணுன்றதுக்காக அதை வந்து ஸ்டெப் ஸ்டெப்பாக பண்ணுவேன். மேட்டு பாத்தி அமைச்சிருவேன். அப்போ அந்த பீன்ஸ் போடுறதே மேட்டு பாத்தி அமைச்சு அந்த மேட்டு பாத்தியில தான் வந்து நான் வந்து பீன்ஸு இதெல்லாம் விதைப்பேன். அந்த ரெண்டு மேட்டு பாத்திக்கு இடையிலையும் வந்து நான் கீரை இதெல்லாம் விதைச்சிருவேன். கொஞ்சம் கேரட்டு, பீட்ரூட்டு, டபுள் பீன்ஸு, இங்கே இருக்க அவரை வகைகள் இது எல்லாத்தையுமே விதைச்சிருவேன். இதை விதைச்சு முடித்தோடனே எல்லாத்துக்கும் ஒரே இரிகேஷன் சிஸ்டம் தான். ஸ்ப்ரிங்க்லர் மூலமாக ஒரே இரிகேஷன் சிஸ்டம் தான் கொடுப்பேன். பந்தலுக்கு மேலே போட்டு ஸ்ப்ரிங்க்லர் போட்டு ஒரே இரிகேஷன் சிஸ்டம் தான் கொடுப்பேன். இப்போ இதை நான் பண்ணிட்டேன்னா எனக்கு போதும். இன்னைக்கு இந்த வருஷம் ஃபுல்லாக நான் அறுவடை மட்டும்தான் பண்ணிட்டு இருப்பேன். நான் ஒன்றுமே பண்ண மாட்டேன். போவேன் முப்பது நாள். நான் அதை முதல் ரெண்டு மாதம் தான் எனக்கு அந்த லேண்ட் ப்ரிப்ரேஷனுக்காக எனக்கு இன்கம் வராது. அறுபது நாள் முடிஞ்சோடனே கீரை ஆயிரும். கீரையை நான் முதல்ல அறுத்து கொடுத்துருவேன். அது கொடுத்தோன்னே அதில் கொடுத்தோடனே சுகுனி போட்டு விட்டுருவேன். அந்த கீரையை அறுத்த உடனே சுகுனியை போட்டு விட்டுருவேன். இப்போது பீன்ஸ் ஆகிட்டு இருக்கும். பீன்ஸ் அறுபது நாளில் வ நம்மளுக்கு வந்து எடுக்கிற அளவுக்கு ஆயிரும். அப்போ அந்த சுகுனியும் பார்த்தீங்கன்னா அப்போ பீன்ஸ் எடுத்துக்கிட்டே இருப்பேன். சுகுனியும் அப்படியே வர ஆரம்பிக்கும். இல்லை முள்ளங்கி அடுத்தது நான் சைட்லலாம் அந்த பீன்ஸுக்கு இடையில முள்ளங்கி எல்லாம் போட்டிருப்பேன். முள்ளங்கி வர ஆரம்பிக்கும். அப்போது கீரைக்கு அப்புறம் முள்ளங்கி எடுப்பேன். முள்ளங்கிக்கு அப்புறம் பீன்ஸ் எடுப்பேன். பீன்ஸுக்கு அப்புறம் சுகுனி எடுப்பேன். அப்புறம் டபுள் பீன்ஸ் எடுப்பேன். அப்புறம் கடைசியில் கேரட் பீட் எடுப்பேன். இதெல்லாம் எடுத்து எல்லாம் தோட்டத்தை க்ளீன் பண்ணி முடித்தோடனே சவுச்சவ் வந்து காய்க்க ஆரம்பிச்சிடும். இப்போ வருஷம் ஃபுல்லாக அந்த ஈல்டு இருக்கும். அப்போது என்னுடைய தோட்டத்தில் ஒரு பதினஞ்சு இருபது நாள் இல்லை ஒரு மாதம் அந்த ரெஸ்டிங் பீரியட் இருக்கும். அதுக்கப்புறம் ஃபுல்லாக என்னோடய காய்கறிகள்லாம் அறுவடை பண்ணுறது மட்டும்தான் இருக்கும். வருஷத்தில் ஒரு டைம் தான் நான் விதைப்பேன். நான் வருஷம் முழுக்க விதைக்க மாட்டேன். வருஷத்தில் ஒரு முறை தான் விதைப்பேன். அதை சரியாக விதைப்பேன், எல்லா கால எடுக்கிற மாதிரி. ஏன்னா இப்போ சவுச்சோன்னு வைங்களேன், மூணு மாதம் ஆகும் நம்மளுக்கு வந்து தரையிலேருந்து அதை விதைச்சதுலேருந்து அதை ஒரு பந்தலத்தோட மூணு மாதம். அந்த மூணு மாசத்துல நான் வந்து பீன்ஸ் போட்டு ஹார்வெஸ்ட் பண்ணி எடுத்துருவேன். பீன்ஸ் வளர்றதுக்கு அறுபது நாள் ஆகும் அது மேலே போய். அப்போ அது வளர்கிறதுக்குள்ளே நான் கீரைகள் போட்டு எடுத்துருவேன். இப்போ இங்கே வந்து மெயின் ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா குருவி. அந்த குருவி என்ன பீன்ஸ் எல்லாம் கொத்திரும். இப்போ இந்த கீரைகள் இருக்கப்ப நிறைய இருக்கப்போ அதுக்கு வந்து தேடி போய் அதை கொத்தாது.
புழு வெட்டும் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கிறனால கீ கீ கீரையை கொஞ்சம் கடிக்கும், பீன்ஸை கொஞ்சம் கடிக்கும். அப்போ நான் பர்டிகுலர் ஒரே கிராப் போடுறப்போ டிஸ்டன்ஸ் களை செடி அதிகமாக வரும். ஆனால் இதில் களை வராமல் எனக்கு களையும் தடுத்துரும். எனக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் களைகள் தான் வரும். இந்த களைகளுக்கு தான் நான் என்ன பண்ணுவேன்னா, இது வந்து முன்னாடியே கண்ட்ரோல் பண்ணிடுவேன். நான் சொன்னேன் இல்லைங்களா, லேண்டை ரெண்டாக பிரிச்சிருவேன். அதாவது ரெண்டு விதமாக பிரித்து விவசாயம் பண்ணுவேன். ஜனவரியிலேருந்து ஜூன் வரைக்கும்னு. இந்த ஜூன் வரைக்கும் இருக்கிற நான் பயிரிடுற பயிர்களுக்கு தான் களை எடுக்கணும்னு அவசியம். ஏன்னா அங்கே அதுங்க சன்லைட் வந்து அதிகமாக கிடைக்கிது, கொஞ்சம் இடைவெளிகளும் இருக்கும். அதுலேயுமே அடர் நடவு போடுவேன். போடுறப்போ எனக்கு டுவெண்ட்டி பர்சன்ட் தான் வரும். அந்த டுவெண்ட்டி பர்சன்ட் கையில் எடுத்துருவேன். அதை சரியான நேரத்துலையும் களை எடுக்கிறதுன்னு ஒன்று இருக்குது. அது எந்த நாளில் எடுக்கணும் அப்படின்னு ஒன்று இருக்குது. இப்போ வந்து அறுபது நாளில் வரக்கூடிய ஒரு தாவ பயிர் வந்து மூணு நாள்லேயே முளைப்பு வந்துடும். ஒரு நூற்றி இருபது நாளில் வர்றது ஒரு ப இப்போ கேரட்லாம் வந்து ஒரு பதினஞ்சு அந்த நாளில் தான் முளைச்சி வரும். அப்போ எந்த நேரத்தில் களை எடுக்கணும், எந்த செடிக்கு முதல்ல எடுக்கணும்னு இருக்கு. அப்போ அந்த அறுபது நாளில் வர பயிராகக்கூடிய பயிர்களுக்கெல்லாம் நான் ஒரு மூணு நா நாலு நாளில் களை அந்த கீறி விடுறதுன்னு சொல்லுவாங்க. ஹேண்ட்மேட் டெக்னிக் அப்போ பழங்காலத்தில் பயன்படுத்துவாங்க. ஸோ கீறி விடுறது அது என்னன்னா, நம்ம நம்மளுக்கு தெளிவாக தெரியும், நம்ம மார்க் பண்ணி வச்சுருப்போம் விதைக்கும் போது இதெல்லாம் பீன்ஸ் இருக்கும் இதுன்னு. அப்போ அந்த களைகள் வர்றதெல்லாம் நம்ம அதோட சாயிலை லூஸ் பண்ணுறது மூலியமா வெயில் லூஸ் பண்ணிட்டு வெயிலில் காய விட்டோம்னா அந்த விதைகள்லாம் செத்துரும், முளைச்சி செத்துருக்கும். ஸோ அப்போ நம்மளுக்கு வந்து களைகள் கண்ட்ரோலும் இருக்கும். அது ஜூன்ல இருந்து டிசம்பர் வரைக்கும் சவுச்சோ வந்துடும்ல, சவுச்சவும் அடர் நடவு முறையில தான் நடுவேன். நடுறதுனால எனக்கு சன்லைட் ஃபுல்லாக உள்ளவே வராது. அப்போ இருக்கிற களைகளும் போயிருங்களா. அப்போ நான் அது இலையும் லீஃபையும் வெட்டி வெட்டி அங்கேயே போடுவேன். அப்போது அந்த லீஃப் அங்கேயே வந்து மக்கி உரமாக அதுலேருந்து களைகள் வந்து முளைச்சி வரதுக்கு வாய்ப்பு கிடையாது. அப்போ எனக்கு முழுவதுமாக களைகளோட பிரச்சனையே இல்லை. எனக்கு வாட்டர் இங்கேயே கிணறு இருக்குது நம்ம தோட்டத்துக்குள்ளேயே அப்படின்றனால எனக்கு தண்ணி மூலியமாக களைகள் பரவாது. முடிஞ்சால் காற்று மூலியமாக பரவுற களைகள் மட்டும்தான் எனக்கு. என்னுடைய தோட்டத்தில் எந்த ஒரு களையும் பூக்கிறதுக்கு முன்னாடியே பிடுங்கிடும். ஏன்னா அது பூத்தா தானே பூத்து அது விதைய வச்சு அது மறுபடியும் அங்கேயே கொட்டி எனக்கு வேலையை வைக்கும். இது பண்ணிடுவேன். முடிஞ்சால் கீரையை போட்டு விட்டுருவேன், அதை பூக்க வச்சு அந்த விதைய அங்கேயே விழுக வச்சிருவேன். அப்போ அந்த மாதிரி இப்போ என்னுடைய தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சவுச்சவெல்லாம் க்ளீன் பண்ணி மண்ணை ரெடி பண்ணப்போ களைகளுக்கு பதிலாக கீரைகள் தான் அதிகமாக முளைக்கும். இப்போ சவுச்சவு பயிரில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு மாதத்துக்கு மூணு டன் வரைக்குமே நம்மளால் எடுக்க முடியும். அதுக்கு மேலேயும் எடுக்கலாம், அது வந்து அது சூழ்நிலைகளை பொறுத்தது. நம்ம மூணு டன் வரைக்குமே எடுக்க முடியும். மூணு டன் வரைக்குமே நம்மளால் எடுக்க முடியும். மற்ற பீன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறு கிலோ வரைக்கும் நம்மளால் எடுக்க முடியும். கேரட்னா ஒரு ஏக்கருக்கு ஒரு இருபத்தி ரெண்டு ட டன் வரைக்கும் எடுக்க முடியும். ஒரு கிழங்குனா ஒரு பதினஞ்சு பதினாறு டன் வரைக்கும் ஏக்கருக்கு எடுக்க முடியும்.
இயற்கை விவசாயத்துல இதெல்லாம் சாத்தியமான சாத்தியம். ஆனா நீங்க அதுக்காக இயற்கை முறையிலேயே உங்க நிலத்தை வந்து பல வருஷமா நம்ம தயார்படுத்தி வச்சிருக்கணும். ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் தொடர்ச்சியா இயற்கை விவசாயமே பண்ணிட்டு இருக்கோம்னா இந்த ஹீல்டு வந்து இயற்கை விவசாயத்துல சாத்தியம். இப்போ நிறைய கெமிக்கல் ஃபீல்ட்லலாம் எடுத்துட்டீங்கன்னா மூணு டன்னை விட அதிகமாகவும் கிடைக்கலாம். ஆனா எப்போதும் கிராஜுவலா கிடைக்காது. ஒரு கட்டத்துல கிடைக்கும், அடுத்த வருஷம் கம்மியாகும், இதெல்லாம் இருக்கும். ஆனா இயற்கை விவசாயம் பண்ண அந்த தொடர்ச்சியா பண்ணிட்டு இருந்த நிலத்துல இந்த ஹீல்டு வந்து தொடர்ச்சியா இருக்கும். என்னால வந்து எந்த ஒரு பையருக்குமே இல்லை வந்து நான் என்னால கேரண்டி கொடுக்க முடியும். என்ன எனக்கு மூணு டன் வருங்க, நான் கொடுக்குறேன் அப்படின்னு என்னால் கேரண்டியாக சொல்ல முடியும். இதுல மாத வருமானம் அப்படின்னு நம்ம பிரிக்க முடியாது. எதனாலனா அதோட கிராஜுவலா ஏறி இறங்குறனால நம்ம வந்து ஒரு நான் எப்போதுமே ஒரு வருஷத்துக்கு தான் கால்குலேட் பண்ணுவேன். ஏன்னா ஒரு நேரத்தில் செலவுகள் இதெல்லாம் இருக்குன்னா வருஷத்துக்கு கால்குலேட் பண்ணிட்டு அதை பன்னெண்டு மாசத்துல டிவை டிவைட் பண்ணுவேன். இப்போ என்கிட்ட ஒரு ஏக்கர் தோட்டம் இருக்குது. ஒரு வருஷம் ஃபுல்லாக கால்குலேட் பண்ணால் நம்மளுக்கு வந்து ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் லேக்ஸ் கிடைக்கும் ஒரு ஏக்கருக்கு. நம்ம செலவுகள் அது இதெல்லாம் குறைச்சோம்னா அது நம்ம பண்ணுற செலவுகள் பொறுத்து இருக்கு. சில நேரங்களில் வந்து நம்ம இப்போ வீடர் தேவை வைரஸ் எல்லாம் வந்துருச்சு அப்படின்னா நம்ம வீடர் விட்டுலாம் விட்டு நிலத்தை பண்படுத்தும் போது கொஞ்சம் செலவாகும் இல்லைங்களா. ஒரு சில டைம் நம்ம மூங்கில் போஸ்டெல்லாம் வெளியிலேருந்து வாங்குறப்போ இல்லை விலையேற்றம் அது எல்லாம் இருக்கிறனால தொழு உரம் வாங்குறப்போ இந்த மாதிரி ஏதாவது ஒன்று எக்ஸ்பென்ஸ் ஆகலாம். ஸோ அதனால ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒரு த்ரீ லேக்ஸ்லேருந்து ஒரு சிக்ஸ் லேக் வரைக்கும் நம்மளால ஏர்ன் பண்ண முடியும். நான் வந்து பதினாறு வயசுலேயே டிசைட் பண்ணிட்டேன், என்னுடைய ஃப்யூச்சர் விவசாயம் விவசாயம் மட்டும்தான். இதை சார்ந்து என்ன தொழில்னாலும் சரி, இயற்கை விவசாயத்தை நான் என்னை விவசாயத்தை விட்டு நான் எங்கேயும் வர முடியாது. ஏன்னா இது வந்து ஒரு தொழில் கிடையாது, இது ஒரு வாழ்க்கை முறை. நம்ம வந்து எல்லாருமே வாழ்க்கை ஒன்றா இருக்கும், தொழில் ஒன்றா இருக்கும், பேஷன் ஒன்றா இருக்கும், வேற ஒன்றுக்கு ஆசைப்பட்டிருப்போம். எனக்கு எல்லாமே இதுதான், என் வாழ்க்கையும் இதுதான், என் பேஷன் இதுதான், நான் கற்றுக்கணும்னு நினைக்கிறது இதில் தான், என் தொழில் இதுதான், எல்லாமே இதுதான். அதனால இதை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் கற்றுக்கணும்னு நினைக்கிறேன். இயற்கை விவசாயத்தில் இருக்கணும். இது எனக்கு இன்னொரு விஷயம் இருக்கு, இயற்கை விவசாயத்துல ம- விவசாயத்துல மட்டும்தான் இதை இன்னொருத்தரும் பண்ணணும்னு நினைப்போம். அதனால இன்னைக்கு வர நிறைய என்னோட ஃப்ரெண்ட்ஸ் இருக்க இருக்கலாம், இல்லை என்ன என்னோட சின்ன தம்பி தங்கச்சிங்க எல்லாத்துக்குமே ஒரு பிளான்ட்டோட பேர் என்னன்னு தெரியல, அதை எப்படி சாப்பிடணும்னு தெரியல. நிறைய பேர் அப்போ கேட்கும் போதெல்லாம் எனக்கு தெரியும்னா நம்ம இதுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு ஆளாக இருக்கணும். ஸோ இது எல்லாத்துக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். அடுத்த ஜென்ரேஷனுக்கு நம்ம தான் இருக்கோம். ஏன்னா இன்னைக்கு வந்து ரொம்ப கம்மியான அளவில் தான் விவசாயமே பண்றாங்க. அதில் இயற்கை விவசாயம்ன்றது விவசாயம் ஒரு இருபது பர்சன்ட் பண்ணா அதில் ரெண்டு பர்சன்ட் தான் இயற்கை விவசாயமே பண்றாங்க. அப்போ இதெல்லாம் எல்லாத்துக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். ஏன்னா எல் நிறைய பேர் இயற்கை விவசாயத்துக்கு கொண்டு வரணும் ஒரு க ஏன்னா அப்படி நம்ம கொண்டு வரணும்னா ஃப்யூச்சர்ல வந்து எல்லாரும் ரசாய இ- அஹ் இயற்கை விவசாயத்தோட விலையும் ரொம்ப அதிகரிச்சிரும். நான் கற்றுக்கிட்ட இந்த இயற்கை விவசாயம் அப்புறம் இ- அடுத்த ஜென்ரேஷனுக்கு நம்ம தான் இருக்கோம் அப்படின்றப்போ ஆஹ் நம்ம சொல்லிக் கொடுக்க வேண்டியதுன்றது என்னோட கடமையாக நான் நினைக்கிறேன். ஏன்னா இது இயற்கை விவசாயம் பண்ணுற மக்கள் ரொம்ப குறைவு, அதுலேயும் இயற்கை விவசாயம் பண்ணுறவங்க ரெண்டு பர்சன்ட் பேர் தான். அப்படின்றப்போ இந்த விவசாய முறையை நிறைய பேர்த்துக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆஹ் ஏன்னா இப்போ இந்த இது நிலை அப்படியே நீடிச்சுட்டே இருந்துச்சுன்னா வருங்காலத்தில் உணவுக்கு உணவை உற்பத்தி பண்ணுறவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. இதனா இதனால பெரிய ஒரு ஒரு கேரட் வாங்கணும்னா ஃபியூச்சரில் ஒரு ஐநூறுரூவா கொடுக்கும், ஒரு கிலோ கேரட் வாங்கினா ஐநூறுரூவா கொடுக்கணும் போல. ஏன்னா இப்பயே நூறுரூவாக்கெல்லாம் கேரட் விற்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த விலையேற்றம் வந்து பெரிய அளவில் பொருளா ஒரு நாட்டோட பொருளாதாரத்தை கூட பாதிக்கிற அளவுக்கு கூட வரலாம். ஆஹ் அதனால ஸோ இது நிறைய மக்களுக்கு போய் சேரணும். அட்லீஸ்ட் எல்லாரும் வீட்டு ஆஹ் தங்களோட வீட்டு தோட்டத்துல, மாடி தோட்டத்துலயாவது இயற்கை விவசாயம் பண்ணி அவங்களுடைய உணவு தேவையா அவங்களாவது பூர்த்தி பண்ற அளவுக்காவது இதை ஒரு அவேர்னஸ் கொண்டு போகணும் அப்படின்றதுலாம் என்னுடைய ஆர்வம்.